கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளின் தியானத்திற்கென்று தீங்கு செய்ய விரைந்தோடாதே என்னும் தலைப்பில் நாம் தியானிக்கவிருக்கிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக மனித ஜென்ம சுபாவத்தை நாம் கவனிக்கும் போது நல்லதை செய்ய வேண்டும் என்றால் நம்முடைய கால்கள் தாமதமாகவும், ஆனால் தீங்கு செய்ய சிறகு முளைத்தது போல விரைந்து ஓடுகிறது. தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால் என்று நம்முடைய தேவன் நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கர்த்தர் வெறுக்கும் காரியங்களில் ஒன்றாகும். தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் போது வரும் விளைவுகளை நாம் பார்க்கிற பொழுது, உதாரணமாக ஆதி மனுஷர்களாகிய ஆதாம் ஏவாளை பாருங்கள். ஆதாமும் ஏவாளும் எவ்வளவு விரைவாக தேவன் சாப்பிட வேண்டாம் என்று தடை செய்த கனியை சாப்பிட ஓடினார்கள். சர்ப்பத்துடன் ஒரே உரையாடல், அவர்கள் கால்கள் அந்த மரத்தை நோக்கி விரைந்தோடின. ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று. யோனாவை நீங்கள் பாருங்கள். நினிவேக்கு போய் பிரசங்கிக்கும்படி தேவன் அழைத்த போது யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி தர்ஷீஷுக்கு ஓடி போகும்படி எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்ஷீஷுக்கு போகிற ஒரு கப்பலை கண்டு கூலி கொடுத்து தன் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகும்படி அவர்களோட தர்ஷீஷுக்கு போக கப்பல் ஏறினான். எவ்வளவு விரைவாக ஓடினான் பாருங்கள். மீனின் வயிற்றில் மூன்று நாட்கள் காணப்பட்டான். தேவனுடைய மனுஷனாகிய எலிசா தீர்க்கதரிசியின் வேலைக்காரன் கேயாசி, அவன் சீரிய ராஜாவின் படைத்தலைவனாகிய நாகமான் குஷ்டரோகத்திலிருந்து சுகம் பெற்ற பின் எலிசா தீர்க்கதரிசி எதையும் பெற்றுக்கொள்ள மறுத்த பொழுதிலும் தன் சுய ஆதாயத்திற்காக இந்த கேயாசி நாகமான் பிறகே ஓடி சென்று பொய் சொல்லி நாகமானிடத்திலிருந்து வெள்ளியையும் வஸ்திரங்களையும் பெற்றுக்கொண்டான். இதன் விளைவாக நாகமானின் குஷ்டரோகம் கேயாசிக்கும் அவன் சந்ததிக்கும் வந்தது. சற்று சிந்தித்து பாருங்கள்.
உங்கள் வாழ்வில் எத்தனை முறை இவர்களைப் போல நீங்கள் செய்திருக்கிறீர்கள்? தேவனுக்கு கீழ்ப்படியாமல் எத்தனை முறை ஓடி இருக்கிறீர்கள்? இன்றும் அநேகர் உதாரணமாக கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்க தள்ளி போடுகிறார்கள். ஆனால் உலக பொழுதுபோக்குகளுக்கு விரைந்து ஓடுகிறார்கள். தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை. ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள். உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்கு அறிவிக்கிறது. பாவிகளுடைய கால்கள் தீங்கு செய்ய ஓடி இரத்தம் சிந்த தீவி இருக்கிறது. என் மகனே, நீ அவர்களோடு வழி நடவாமல் உன் காலை அவர்கள் பாதைக்கு விலக்குவாயாக என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு எச்சரிக்கிறது. இன்னும் அறுபத்தி இரண்டாவது சங்கீதத்தில், நீங்கள் எதுவரைக்கும் ஒரு மனுஷனுக்கு தீங்கு செய்ய நினைப்பீர்கள், நீங்கள் அனைவரும் சங்கரிக்கப்படுவீர்கள், சாய்ந்த மதிலுக்கு இடிந்த சுவருக்கும் ஒப்பாவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் சகரியா எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில், ஒருவனும் பிறனுக்கு விரோதமாய் தன் இருதயத்தில் தீங்கு நினையாமல் இருங்கள், நான் வெறுக்கிற காரியங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தீங்கு நினையாமலும் அதை செய்ய விரைந்தோடாமலும் காணப்பட விடுதலை பெற நாம் என்ன செய்ய வேண்டும்? அன்பு என்னும் ஆவியின் கனி நம்மில் காணப்பட வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று ஐந்தில் கூறப்படுகிறது போல, அன்பு தீங்கு நினையாது. இன்னும் கர்த்தருடைய வார்த்தையை நம் இருதயத்தில் பத்திரப்படுத்த வேண்டும். கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவராக தாவீது ராஜாவை பாருங்கள். நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உம்முடைய வார்த்தையை என் இருதயத்தில் பத்திரப்படுத்தி வைத்தேன் என்று சொல்லுகிறார். ஆகவே பிரியமானவர்களே, இனி உங்கள் கால்கள் தீங்குக்கு விரைந்தோட வேண்டாம். பிறனுக்கு விரோதமாய் உங்கள் இருதயத்தில் தீங்கு நினையாமலும் இருக்க நாடுங்கள். அன்பு என்னும் ஆவியின் கனியை வெளிப்படுத்துங்கள். தாவீது ராஜா சொன்னது போல கர்த்தருடைய வார்த்தையை எப்பொழுதும் நம் இருதயத்தில் பத்திரப்படுத்தி வைப்போம். கர்த்தர் தாமே இறங்கி உங்கள் எல்லாரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.